அனைவருக்கும் வணக்கங்க. நேற்று மகா கார்த்திகை தீபம் ரொம்ப சீரோடும் சிறப்போடும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அந்த இருளை விளக்கி ஒளியை பெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக நல்ல முறையில், அமைதியான முறையில், நிறைவான முறையில் கொண்டாடி நிறைவு செஞ்சுருக்கோம். இதுதான் நிறைய கூட்டத்துக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. அது எப்படி தமிழ்நாடு மட்டும் எல்லா பிரச்சனையும் ஈஸியாக டேக்கிள் பண்ணிட்டு வந்துடுது, இங்கே மட்டும் எந்த பாஷாவும் பலிக்க முடியல, காவி கொடியை நட்ட முடியல, காவி சாயத்தை பூச முடியல, மத சாயத்தை பூச முடியலன்னு ரொம்ப வயிறெறிஞ்சு போய் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி பாருங்க, இதில் இவங்க சொல்கிற காமெடியிலே பெரிய காமெடி என்ன தெரியுமா? அங்கே வந்து நின்றுருக்க, அதாவது திருப்பரங்குன்றத்தில் வந்திருக்க கூட்டம் எல்லாம் சொல்கிறது, முருகரை நாங்கள் காப்பாற்றுறோம், முருகரை நாங்கள் காப்பாற்றுறோம். ஏப்பா முருகன் தாப்பா நம்ம எல்லாத்தையும் காப்பாத்திட்டு இருக்காங்க. அரசியல் பண்றதுல கூட ஒரு தெளிவு அறிவு வேண்டாம், அப்படிதாங்க இருக்கு நம்மளை இவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது. என்னங்க பேசுறீங்க? தமிழ்நாடுங்கிறது எத்தகைய ஒரு பூமி தெரியுமா? நாங்க மாரியம்மன் கோயிலுக்கும் போவோம், மாதா கோயிலுக்கும் போவோம். இல்லை எங்க பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை எங்களுக்கே உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி போகிறது காட்டிலும் இன்னும் ஒரு படி போய் என்ன பண்ணுவோம், மசூதிக்கு போய் தர்காவுக்கு போய் மந்திரிச்சிட்டு வருவோம். இந்த ஒரு நிலைப்பாட்டில் சகோதரத்துவத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்களுடைய நம்பிக்கையையும் விட்டு கொடுக்காம, அதற்காக அவங்களுடைய எந்த விதமான நம்பிக்கையும் குறை சொல்லாம, மும்மதமும் சம்மதம், அதாவது எந்த மதமும் சம்மதம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுடைய அந்த சாயம் பூசவே முடியாது. இதுல ஒருத்தர் பாருங்க, அந்த இந்து முன்னணிக்காரர்னு நினைக்கிறேன், இல்லை ஏதோ பிஜேபிக்காரன்னு தெரியல, ஒரு நிர்வாகி, அந்த ஒரு வீடியோ நான் போடுறேன் பாருங்க, அப்படியே பயங்கரமா கையில வேலெல்லாம் வச்சுட்டு அப்படியே பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் இளைஞர்களை தூண்டி விடுற மாதிரி. ஏங்க ஏன் இவ்வளோ ஒரு மோசமான வேலை பார்க்குறீங்க? இல்லை எனக்கு புரியல. இதெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்டோம்னா, நீ எல்லாம் ஒரு இந்துவா, நீ எல்லாம் ஒரு இந்து பெண்ணா, நீ எல்லாம் வந்து ஒரு யூபி 200 ரூபா இதுக்காக கத்துற அப்படி இப்படின்லாம் பேசுறீங்களே. ஏங்க எங்களுக்கும் உணர்வு இருக்கு. நீங்க வந்து முருகரையே நான் தான் காப்பாத்துவேன்னு சொல்லும் போது தெரியல உங்க அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆனா எங்களுக்கு ரொம்ப தெளிவான அறிவு இருக்கு. கடவுளை வந்து நம்ம காப்பாற்றணுன்ட்டுலாம் இல்லை. என்ன என்ன பேசுறீங்க? எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் தூண்டி விடுறீங்க? அங்க என்ன கார்த்திகை தீபம் பத்தவே வேணாம்னு சொல்லிட்டாங்களா? ஏங்க நான் ஒரு விஷயம் நிதர்சனமா மக்கள்கிட்ட கேட்கிறேன், நம்ம நல்லா இருக்கணும்னு யார் நினைப்பா? நம்ம வீட்டில் இருக்கவங்க நினைப்பாங்களா? இல்ல வேற எங்கேயோ இருந்து வடக்கத்துல இருந்து வந்தவங்க, இல்ல அவங்க கொடுக்குற அசைன்மெண்ட்டை ஃபாலோ பண்ற இவங்க வந்து நம்மளை காப்பாத்துவாங்களா? எங்க வருஷ வருஷமா தொன்று தொட்டு, இது இன்னைக்கு நேத்து நடந்ததெல்லாம் இல்ல, 125 ஆண்டுகளாக அந்த திருப்பரங்குன்றத்துல அங்க உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண்ல தான் கார்த்திகை தீபம் ஏத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதுதான் நம்மளுடைய பாரம்பரியம், எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் அதுதான். இது எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுங்க. அதை தானே நாங்க ஃபாலோ பண்ணிட்டு வரோம். திடீர்னு இன்னைக்கு ஒரு குரூப் வருது, அங்கெல்லாம் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற பக்கத்திலேயே இருக்க தர்காவுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண்ல தான் ஏத்தணும் அப்படின்னு சொன்னா அது சர்வே கல்லுன்னு சொல்லிட்டாங்க. அங்க முத்திரையே போட்டிருக்கு, சர்வே பண்ண அந்த முத்திரை இருக்கு. அந்த முத்திரைக்கல்ல நீங்க தீபத்தூண் ஏத்தணும்னு சொன்னா அது எப்படி முடியும்? இல்ல உடனே வந்து சொல்றாங்க, நீதியரசு சொன்னாங்க 2015 இவங்க போட்ட வழக்குப்படி என்ன சொன்னாங்க, யாருக்கும் தீமை வராத வகையில, யாருக்கும் இடையூறு வராத வகையில உங்களுடைய தீபத்தை நீங்க ஏத்துங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான அர்த்தம் என்னன்னா, யார் மனசையும் புண்படுத்தாம, எந்த ஒரு மனிதர்களையும் காயப்படுத்தாம நீங்க உங்களோட வழிபாடை சீரோடு சிறப்போடு செய்யுங்க அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அப்ப அதையே ஓவர்டேக் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு நீதியரசர் கொடுத்ததுதான் சரின்னு நீங்க சொல்றது எந்த வகையில நியாயம்? இது உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குள் உள்ளாக்கணும். அதுக்கு மேல இன்னொருத்தர் வந்தாரு பாருங்க, அவர் வந்து விஸ்வ இந்து பரிஷத் அதோட தலைவர் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கற்பூரத்தை எல்லாம் முன்னாடி வச்சுட்டு, ஐயோ அப்பா முருகா இதனாச்சும் நீ ஏத்துக்கப்பா, கண்டிப்பா நான் உனக்கு வந்து தீபத்தை ஏத்துவேன்ப்பா, கண்டிப்பா நாளைக்கு வந்து செய்வேன்ப்பான்னு. ஏன் இவ்வளோ உணர்ச்சி? என்னங்க அங்க தீபம் ஏத்த வேணாம் நாங்க சொன்னோம். இன்னைக்கும் பாருங்க, திருவண்ணாமலையில 10 லட்சம் பேர் வந்தாங்க. ரொம்ப அந்த கார்த்திகை மகா தீபம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு பக்தி பரவசத்தோட இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் வந்து நின்று அவர்களுடைய தலைமையில இன்னைக்கு திருவண்ணாமலையில ஏற்றப்பட்டுச்சு. அதை தாண்டி இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் அங்கங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதுல இந்த கட்சி தான் இல்ல, எல்லா கட்சிக்காரங்களும் போய் நின்னாங்க. எல்லாத்துக்கும் மரியாதை செய்யப்பட்டுச்சு. அவங்க எல்லாத்துக்கும் போய் அவங்க அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்ல அந்த தீபத்தை ஏத்தப்பட்டுச்சு. ஏங்க இதெல்லாம் நல்லாதான் நடக்குது அப்படிங்கிற அந்த பொறாமையிலேயே வந்து நீங்க இந்த மாதிரியான ஒரு கோட்பாட்டை முன் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய தவறு தெரியுங்களா? நீங்க அரசியல் எல்லாம் விட்டுருங்க, அரசியலெல்லாம் தாண்டி நினைக்கும் போது மனசு வலிக்குது. நம்மளாம் நல்லா தானே போயிட்டு இருக்கோம். ஒரு கட்சியை நீங்க எதிர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கட்சியினுடைய கோட்பாடு என்ன, நீங்க என்ன கொள்கையை கொண்டு இருக்கிறீங்க, உங்களால என்ன சாதிக்க முடியும், நீங்க மக்களுக்கு நாளைக்கு வந்து என்ன செய்ய போறீங்க அப்படிங்கறத சொல்லி தில்லா தைரியமா எதிர்த்து நிக்கணும். அதை தாண்டி இந்த மதம் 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 அதை ஒன்றை மட்டும் வச்சு பேசி நாங்க தான் இந்து இந்து, என்ன சார் நீங்க என்ன இந்துக்களுக்கு அத்தாரிட்டியா? இல்லை நான் கேட்கிறேன், இந்த மதம் எப்படி வந்துச்சு, எங்கிருந்து வந்துச்சு, இது எப்படி உருவாச்சு, என்ன உங்களுக்கு என்ன தெரியும்? இங்க சமாதானமா வாழ்றதுக்கு என்ன வழிங்கிறத நீங்க கொடுக்கறது இல்லை. அதை தாண்டி வேற விஷயங்களெல்லாம் நீங்க திணிக்கணும்னு நினைக்கும் போது இன்னைக்கும் சொல்றோம், இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கே நல்லா இதெல்லாம் தெரியும், இவங்க எவ்வளோ ஒரு மோசமான இழிவான அரசியலை பண்றாங்கன்னு சொல்லி. உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமா இருக்குது இதையெல்லாம் பார்க்கும்போது. அதுவும் வந்து ஒரு கடவுள் பேரை சொல்லி ஒரு நல்ல நாள் அதுவுமா இந்த அளவுக்கு மக்கள் மேல இவ்வளோ ஒரு வன்மத்தை வஞ்சத்தை திணிக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய இந்த மாஸ்டர் பிளானா இருந்தாலும் சரி, மண்ணாங்கட்டி பிளானா இருந்தாலும் சரி, ஒரு நாள் அது பலிக்காது. சரி, இவ்வளோ பண்றாங்கல்ல, அந்த இந்து முன்னணிலேருந்து யாரோ வந்து பண்ணாரு, பிஜேபிலேருந்து வந்தாங்க, நிறைய பேர் அங்கெல்லாம் சேர்ந்தீங்களே. ஏங்க மதுரைக்கு வந்து மதுரை மக்களை காப்பாற்றணும் இல்லை இந்து மக்களை காப்பாற்றணும் ஏதோ ஒரு கோட்பாட்டில் தானே இத்தனை போராட்டம். நான் என்ன கேட்கிறேன், இதே மதுரைக்கு வர இருந்த, மதுரை டெவலப் ஆகணும்னு நினைச்சு வர இருந்த ஒரு திட்டம் தான் மெட்ரோ ரயில். அதை ஸ்டாப் பண்ணி வச்சாரு மோடி அவர்கள். ஏன் அதுக்கு ஏன் யாரும் வந்து நிக்கல, யாரும் வந்து குரல் கொடுக்கல? கேட்டா மாநில அரசு இதை பண்ணுச்சு அதை பண்ணுச்சு. நீங்க என்ன சொல்லிருக்கணும் அப்ப வந்து மாநில அரசு என்ன பண்ணா என்னையா, நீங்க வந்து கொடுக்க வேண்டியது கொடுங்க, அப்பதான் எங்க மதுரை டெவலப் ஆகும், எங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் வேணும், எங்களுடைய மக்கள் அப்பதான் டெவலப் ஆக முடியும். ஏங்க இன்னைக்கும் ரேஷியோ சென்சஸ் எடுத்து பாருங்க, அங்க மதுரையில அதிகமா இருக்கக்கூடியது இந்து மக்களினுடைய ரேஷியோ தான் அதிகமா இருக்கும். அப்ப இந்து மக்கள் தானே அந்த மெட்ரோ ட்ரெயினையும் அதிகமா பயன்படுத்துவாங்க. ஏன் அதுக்கெல்லாம் நீங்க வந்து நிக்கல? அப்படியெல்லாம் நீங்க வந்து நின்றுருந்தீங்கன்னா உண்மையாலுமே மக்களினுடைய போராளியா தான் நீங்க வந்து நிக்கிறீங்கன்னு நினைக்கலாம். ஆனா அப்பெல்லாம் எதுவும் செய்யாம வெறும் மத, அதாவது நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்க தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு ஏதாச்சும் ஒரு போராட்டம் பண்ணணும்னு நீங்க துடிக்கும் போதே தெரிஞ்சிருச்சு இவங்க எவ்வளவு பெரிய மோசமான அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுவும் இவங்க ஏன் திருப்பரங்குன்றத்தை வந்து ரொம்ப கார்னர் பண்றாங்கன்னா, மதுரை மாதிரி அந்த ஏரியாக்கள்லாம் வந்து இந்த சாதி பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு சீக்கிரமா வரக்கூடிய ஒரு தென் மாவட்டங்களில் வரக்கூடிய ஒரு நிகழ்வா இருந்துட்டு இருந்துச்சு ஒரு காலம் வரைக்கும். அதை இன்னைக்கு மாத்தணும்னு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்கள், இடதுசாரி கட்சிகள் எல்லாருமே வந்து ரொம்ப போராடிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இதை பேசினா எப்படியாச்சும் அது ஒரு பெரிய கலவரமா மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு சாதி மதத்தை எல்லாத்தையும் கடந்து நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொன்னா நம்மளுடைய ஊர் டெவலப் ஆகணும், நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு எண்ணம் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ரொம்ப அதிகமா கோலோச்சி நின்றுட்டு இருக்கு. ஆக உங்களுடைய எப்பேற்பட்ட பருப்பும் இங்க வேகாதுங்கிறது நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. இனி இந்த மாதிரியான தேவையில்லாம இந்த மத சாயம் பூசுறது, இந்த மத அரசியல் பண்றதெல்லாம் நிறுத்திட்டு உங்களால என்ன பண்ண முடியும், மக்களுக்கு என்ன நல்லது நீங்க செய்ய முடியுங்கிற ஒரு அறிவுத்திறனோட இருக்கக்கூடிய விஷயங்களை பதிவு பண்ணுங்க. அப்பதான் தமிழ்நாட்டு மக்கள் அதனாச்சும் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பாங்க. இல்லைன்னா எப்போ போல என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் சோறு வேணா போடுறோம், ஓட்டு நாங்க போட மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. மக்கள் இதை புரிஞ்சு நடந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.